ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு பகுதி பலவீனங்கள், வியாதிகள் அநேகரை அடிமைப்படுத்தினது போல அநேகம் போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம சுகம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான காரியத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதே தலைப்புல பலவீனம், வியாதிகள் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு நாலு காரியத்தை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். வியாதிகள் வரக்கூடிய நாலு காரணம், அதுல இருந்து சுகத்தை பெறுவது எப்படி. ஒருவேளை அந்த செய்தி நீங்க பார்க்கலன்னு சொன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க அதை பார்த்துக்கொள்ளலாம். இப்ப அதுல சொல்லாத காரியங்களை இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வியாதிகள் வரக்கூடிய நாலு காரணங்கள்ல ஒரு காரணத்துக்கும் அதற்கான தீர்வை மாத்திரம் நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டு பதினைந்தாவது வசனம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவிகொடாதே போவாய் ஆகில், இப்பொழுது சொல்லப்படும் சாபங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
ஒரு மனுஷனுக்கு வியாதிகள் வருவதற்கு இயற்கையினால வரலாம், ஆகாரங்கள் சரியா எடுக்காத போது வரலாம், தூக்கம் இல்லைன்னா வரலாம், சாப்பிடாத போது அல்சர் வரும். இந்த மாதிரி இயற்கையாக வரக்கூடிய வியாதிகள், தொற்று வியாதிகள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம முதல் பகுதியில் நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற காரியம், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியலைன்னா வியாதி வந்தே தேரும். அதுக்கான காரியத்தை தான் பார்க்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டு முதல்ல இருந்து பதினாலு வசனங்கள் நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, என்னுடைய வார்த்தைக்கு என்னுடைய கட்டளைகளுக்கு நீ நடக்கும்படி உண்மையா செவி கொடுத்தா, என் கட்டளைகளின்படி நீ கீழ்ப்படிஞ்சா இப்ப சொல்லப்படுற ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு வரும் அப்படின்னு பதினாலு வசனங்கள்ல இருபத்தி எட்டு ஆசீர்வாதங்களை நம்ம வாசிக்க முடியும். அதை இந்த பதினைந்துல வாசிக்கிறோம். இப்ப ஆசீர்வாதங்கள் எல்லாம் பார்த்தோம்ப்பா, அதே போல என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியலைன்னா இப்ப சொல்லப்படுற சாபங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறதுல இந்த வியாதியும் இடம் பெறுவதை நம்ம பார்க்க முடியும். அதே இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க.
நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிப்பந்தமான பருக்களினாலும் மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பார். உன் உள்ளங்கால் தொடங்கி உன் உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை முழங்கால்களிலும் தொடைகளிலும் கொடிய எரிப்பந்த பருக்களினாலே வாதிப்பார்.
மருந்து சாப்பிட்டா, நல்ல ஆகாரம் எடுத்தா வியாதி குணமாகணும்.
அப்படி குணமாகலை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் கர்த்தர்ட்ட தான் நம்ம எதிர்பார்க்கணும். கர்த்தரே வியாதியை கொடுத்தா எந்த மருத்துவன் மருத்துவம் பண்ண முடியும்? தேவஜனமே, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, அதுக்கு என்ன சொல்யூஷன், அதான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பரிசுத்த வேதாகமத்தின் பிரகாரம் பாவத்துடைய சம்பளம் சாபம், சாபத்துடைய விளைவு வியாதி, வியாதினால மரணம். இதுதான் பரிசுத்த வேதாகம சத்தியம். இதனால பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் ஒரு நியமத்தை கொடுத்தார். நியாய பிரமாணத்தின் பிரகாரம் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவனுக்கு மேல சாபம், வியாதி, மரணம் வரும். இதற்கு பதிலா அந்த ஜனங்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் அவர் அதிகமாய் நேசிக்கிறதுனால இதுக்கு ஒரு பரிகாரத்தை உண்டு பண்ணும்படி தேவன் உண்டாக்கினார். ஒரு மனுஷன் பாவம் செய்யும் பொழுது ஒரு ஆடு அல்லது காளை, புறா இந்த மாதிரி அவனுடைய பாவத்துக்கு பலி செலுத்தணும். அப்படி பலி செலுத்தும் பொழுது அது கூணா இருக்கக்கூடாது, குருடா இருக்கக்கூடாது, வேற எந்த வித பலவீனமும் அந்த ஆட்டுக்கு, பலி செலுத்தக்கூடிய ஆட்டுக்கு எந்த வித முடம் இருக்கக்கூடாது. அப்ப ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்துக்காக ஆலயத்துல கொண்டு போய் பாவ நிவாரண பலியா அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துவாங்க. அதுக்கு எந்த வித பழுதும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால குட்டி போட்ட உடனே அது தனக்காக ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஆட்டை வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கும் போது அதை பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. அப்போ பார்த்து பார்த்து வளர்க்கும் போது அது பலி செலுத்துகிற வரைக்கும் அது கீழே விழுந்துடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது. அப்படி அடிபட்டுட்டா அது பலி செலுத்த முடியாது. அதனால பலி செலுத்துகிற வரைக்கும் அதை பார்த்து பார்த்து வளர்க்கணும். கீழே விழுந்துடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது, அதுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. அப்போ பார்த்து பார்த்து வளர்க்கும் பொழுது அந்த ஆட்டுக்குட்டிக்கு மேலே அதை வளர்ப்பவர்களுக்கு ஒரு அன்பு பாசம் உண்டாகும். ஐயோ, எனக்காக இந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட போகுதே, மரிக்க போகுதேங்கிற ஒரு பாசம் வரும் பொழுது அவர்கள் நாள் அடைவுல அந்த பாவத்தை செய்வதை ஒரு தவறா நினைச்சு திருந்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு தான் தேவன் அந்த பாவ நிவாரண பலிகளை கொண்டு வந்தார். ஆனா வரக்கூடிய நாட்கள்ல மனிதன் சாதுரியமா என்ன செய்தாங்க அப்படின்னா, ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ப்பர்கள்ட்ட கூலியை கொடுத்து வளர்க்க சொல்லிட்டாங்க. அதனால அந்த ஆடு மேல மாடு மேல எந்த ஒரு பற்றோ பாசமோ அவனுக்கு இல்லாம போயிருச்சு. இதை பார்த்த ஆண்டவர் மறுபடியும் அதை சீர்படுத்தினார். இந்த உலகத்துடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா தேவகுமாரனே வந்தார். ஒன்று யோவானின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது வசனங்களை வாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான். அவர் எப்படி அன்பு கூர்ந்தாரா? நாம அவரிடத்தினால் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக மரிக்கும்படி இந்த உலகத்துல அனுப்பினார். ஏன்னா எந்த ஒரு மனுஷனுடைய பாவமும் ரத்தம் சிந்துதல் இல்லாம கழுவப்பட முடியாது. ஒரு மிருகத்துடைய ரத்தமும் ஒரு மனுஷனுடைய பாவத்தை கழுவுவதற்கு பூரணமா இல்லை.
அப்ப தேவனே அவருடைய ஒரே பேரான குமாரனை நம்மளுடைய பாவத்துக்காக இந்த உலகத்துல ரத்தம் சிந்தும்படி அனுப்பினார். அதனால பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாச்சு. வாசிக்கலாம் ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆக்கின அவர் மேல் வந்தது. நம்மளுடைய மீறுதல்களுக்காக அவர் நொறுக்கப்படுறார், நம்மளுடைய பாவத்துக்காக அவர் காயப்படுறார். சரி, இப்ப நம்மளுடைய பாவத்துக்காக இயேசு பலியாயிட்டார். அப்ப இனிமேல் நம்ம பாவம் செய்யலாமா? அதே போல இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்துனதுனால எல்லா மனுஷனுடைய பாவமும் மன்னிக்கப்பட்டுருச்சா? இல்லை. அப்ப யாருடைய பாவம் தான் மன்னிக்கப்படுது? இயேசு கிறிஸ்துவ யார் தேவனுடைய குமாரன் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ, முதல்ல அந்த மனுஷன் தான் ஒரு பாவிங்கிறத ஒப்புக்கொள்ளணும், தான் பாவிங்கிறத உணரணும். அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கணும். இயேசுவே உங்க திரு ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை கழுவுங்கன்னு சொல்லி அவன் ஜெபிக்கணும். அப்பத்தான் அவனுடைய பாவங்களை தேவன் மன்னிப்பார். பாவங்களை அறிக்கையிட்டு அதை விடவும் செய்யணும். வாசிக்கலாம் ஒன்று யோவானின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
நாம பாவங்களை அறிக்கையிட்டா அவர் எல்லாவற்றையும் மன்னிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் அறிக்கை செய்யணும், அவருக்கு தான் தெரியுமே, எல்லா பாவத்தையும் ஆண்டவரே மன்னிங்கன்னு சொன்னா அவர் மன்னிச்சிட மாட்டாரா அப்படின்னு சொன்னா இல்லைங்க. நம்ம என்ன பாவம் செய்தோங்கிறத நம்ம ஆண்டவர்கிட்ட ஏன் அறிக்கை இடணும்னா, ஒரு மனிதன் செய்கிற பாவம் அந்த மனுஷனுக்கு பாவம்னு தெரிஞ்சாதான் அடுத்த முறை அவங்க செய்ய மாட்டாங்க. இப்போ ஒரு வருஷத்துல ஒரு ஆயிரம் பாவம் செய்கிறாங்க. கோவப்படுறது, பொய் சொல்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, குறை சொல்றது, முறுமுறுக்கிறது, பொறாமப்படுறது, பெருமையா பேசுறது, வீணா புகழ்ச்சியா பேசுறது, மற்றவங்களை மன்னிக்காதது, அன்பு செலுத்தாதது, மற்றவங்களுக்கு கொடுக்காது, இப்படி பல ஆயிரக்கணக்கான பாவம் செய்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட போய் வருஷ கடைசியில் போய் ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னா அடுத்த வருஷம் அதே பாவத்தை அவங்க செய்வாங்க. அப்போ ஒரு மனிதன் செய்கிற பாவம் தான் என்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத ஆண்டவர்கிட்ட அறிக்கை செஞ்சாதான் அடுத்த முறை அதை செய்யும் பொழுது அவங்க மனசாட்சி அவங்களுக்கு உணர்த்தும், பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். அதனால நம்ம பாவங்களை அறிக்கையிட்டா, உண்மையா மனஸ்தாபப்பட்டா அதை மன்னிக்கிறதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
இது முதல் காரியம். முதல்ல நாம் பாவின்னு ஒத்துக்கொள்ளணும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும், அவற்றை அறிக்கை செய்து விட்டுறணும். அப்ப நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், வியாதியும் குணமாகும். இது முதல் காரணம். இரண்டாவது, ஒவ்வொரு மாசமும் ஆண்டவர்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்டுட்டு உடனே பாவம் மன்னிக்கப்பட்டுருமா அப்படின்னா, இது ரட்சிக்கப்பட்ட நாம, இயேசுவோட ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை கழுவுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாம ரெண்டாவது ஒரு முக்கியமான காரியத்தை செய்யணும். என்ன அப்படின்னா, வேதத்தை தினமும் வாசிக்கணும். வேதத்தை வாசிக்க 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 அந்த வசனம் உங்க குணாதிசயத்தை மாற்ற ஆரம்பிக்கும், உங்க சிந்தனையை மறுரூபப்படுத்த ஆரம்பிக்கும். உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய அர்ப்பணிப்பு, எல்லா காரியமும் மாறி தேவனுடைய சுவாபங்கள் உங்களுக்குள்ள வரும் பொழுது எல்லா பாவங்களையும் தேவன் பூரணமா மன்னித்து தெய்வீக சுகத்தை கொடுப்பார். அதற்கு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி மூன்று மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது.
இந்த வசனத்துல வாசிச்சோம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அக்கிரமங்களை ஆண்டவர் மன்னிச்சாதான் நோய்களை அவர் குணமாக்குவார். இன்னொரு வேத பகுதியும் வாசிக்கலாம். எசேக்கியேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி மூன்று வரை.
துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளையெல்லாம் கைக்கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவது இல்லை. அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஒரு மனுஷன் தன்னுடைய பாவத்துல சாகிறது தேவனுக்கு பிரியம் இல்லை. அந்த மனுஷன் மனம் திரும்பும் பொழுது, ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது தேவன் அந்த மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறாரு, சாபங்களை மன்னிக்கிறார், வியாதிகளை நீக்கி புதிய வாழ்க்கையை தேவன் கொடுக்கிறார். தேவஜனமே, இந்த செய்தி இன்னைக்கு நம்ம ஏன் பார்க்குறோம்னா, இன்னைக்கு மருத்துவமனைகள் பெருகிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டல் பெருகுது, புதிய புதிய மாத்திரைகள், மருந்துகள், சிகிச்சைகள் வந்துகிட்டே இருக்கு. பல கர்ப்ப தடைகளை பார்க்குறோம், பல வியாதிகளை கேள்விப்படுகிறோம். நான் முதலே நான் சொன்னேன், வியாதிகள் அப்படிங்கிறது பல காரணங்கள்னால வருது. அதுல இதுவும் ஒரு முக்கியமான காரணம். தேவன் சுகமாக்காவிட்டால் யார் சுகமாக்க முடியும்? ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பலவீனங்கள்ல, உங்க வியாதிகள்ல வாழ்வது தேவனுக்கு சித்தம் இல்லை. ஆண்டவருடைய சமூகத்துல பாவங்களை அறிக்கை செய்யுங்க, அவரோட ரத்தத்தினால கழுவப்படுங்க, அதை விட்டுருங்க. வசனங்களை வாசிக்க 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 தேவன் பூரண சுகத்தையும் பலனையும் கொடுப்பார். ஏன்னா மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆதாரமா, ஆசீர்வாதமா, அஸ்திபாரமா உங்களுடைய வாழ்க்கையில மாறும். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே? இன்னைக்கு வியாதிக்கான ஒரு முக்கியமான காரணங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம்ப்பா. ஒரு மனிதனுடைய பாவங்கள் வியாதியா தகப்பனே வருது சுவாமி. இன்னைக்கு புகை பிடிக்கிறதுனால நுரையீரல்ல கேன்சர், வெத்தலை பாக்கு போடும்போது தொண்டையில கேன்சர், மதுபானம் குடிக்கும்போது லிவர் பாதிப்பு. ஆண்டவரே, எத்தனை பாவங்கள்னால அவங்களுக்கு அது வியாதியா மாறுது சுவாமி. இன்னைக்கு அநேக மருந்து எடுக்கிறாங்க, டாக்டர்கிட்ட போறாங்க, எவ்வளவோ சிகிச்சைகள் எடுத்தாலும் தகப்பனே அதுக்கான முடிவு அவங்களுக்கு சுகத்தை பலனை பார்க்கறதில்ல. தகப்பனே, வியாதிகளில் சாவது தேவனுக்கு பிரியம் இல்லை. அதே மனுஷன் கர்த்தர்ட்ட வரும் பொழுது, தான் வழியை சீர்படுத்தும் பொழுது அந்த மனுஷனுக்கு தேவன் சுகபலனை கொடுத்து தீர்க்காயுச கொடுக்குறீங்கப்பா. பிள்ளைகள் ஒருவேளை இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்க யாரெல்லாம் பலவீனங்கள் இருக்கிறாங்களோ உங்களுடைய ரத்தம் அவர்களை சுத்திகரிக்கட்டும். அவங்க பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், நோய்கள் மாறட்டும். உங்க கிருபை அவர்கள் மேல் இறங்குவதாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வசனத்தின் பிரகாரம் ஜெபிங்க, உங்க வாழ்க்கையை மாற்றி அமைங்க. எல்லா பலவீனங்களுக்கும் தேவன் உங்களை தப்புவித்து ரட்சிப்பார். ஆமென். God bless you.